இன்றைக்கி வந்து நான் வேலையிலேருந்து வந்த உடனே வந்து ராகி உருண்டை செய்கிறேன்னு சொல்லிட்டு அப்பாவும் பொண்ணும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னடா இது அதிசயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து ஏற்கனவே இது முன்னாடி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நாத்தனார் செய்வாங்க, இல்லை அம்மா செய்வாங்க. நான்லாம் செய்ய மாட்டேன், எனக்கு செய்ய தெரியாது. செய்வேன், இருந்தாலும் வந்து அது கரெக்டாக வருமானான்னு ஒரு மாதிரி டவுட்டாகவே இருக்கும். அந்த அடைலாம் தட்டணும், எனக்கு அதெல்லாம் தட்டி போட தெரியாது. அவங்க தான் வந்து போட்டிருந்தாங்க. ஃபுல்லாமே அவங்களே வேலை பார்க்குறேன். நாங்கள் எப்படியா இருந்தாலும் நம்மளை வந்து கிச்சனில் வந்து கூட கூப்பிடாம இருக்கவே மாட்டாங்க. சரி அவங்களே செய்யட்டும், நம்மளை கூப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஃபுல்லாக வேர்க்கடலையும் வந்து வறுக்கிறன்ற பேரில் வந்து தீச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அது வேஸ்ட்டாக போயிடும். கால் கிலோ 45 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். சரி பாதி வேர்க்கடலை நல்லா இருந்தது, அதை வந்து கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு ரெண்டுத்துமே மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். வெல்லம், வேர்க்கடலை, அதுக்கப்புறம் வந்து ராகி மாவு, எள்ளு இருந்தால் எள்ளு போட்டுக்கலாம். பொழுது போயிடுச்சுன்றதுனால எள்ளு வேணான்றதுனால வந்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு பாத்திரத்தில், பெரிய பாத்திரத்தில் கொடுத்தேன். சரி அவங்களே வந்து உருண்டை பண்ணிக்கிறேன், எதனா தப்பாக வந்துச்சுன்னா எனக்கு தெரியாதுன்னாங்க. சரி நான் எதனா சொதப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் அவர்கிட்டயே கொடுத்துட்டேன். நல்லா கொஞ்சம் நல்லா டைட்டாக போட்டு பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சாங்க. ஒரு 10 உருண்டைக்கு மேலே வந்தது. ஸ்நாக்ஸ் வந்து நைட்டுக்கு அதை தான் சாப்பிட்டோம் நாங்கள். ஸ்நாக்ஸாக தான் பண்ணோம். அதை நைட்டு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் காஃபி குடிச்சிட்டு நைட்டு வந்து படுத்துட்டோம். அடுத்த நாள் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருந்தது.